எங்கெழுந்தருளுவது நீயே.
சிவாய நம.
அம்மை நீ ஐயனும்
முன்னதாக சொல்கிறாங்க. சிவாயனா
சிவாய நம.
நீ, அப்பன் நீ அம்மை நீ ஐயனும்
சொல்லு. வெக்கம் அவருக்கு அதிகம்,
ஆ ஆ
நீ,
வெக்கம் அதிகம் அவருக்கு.
நீ கூட்டு வந்தாலும் கேட்கக்கூடாது.
அன்புடைய மாமனோ மாமியோ நீ, அன்புடைய மாமனோ மாமியோ நீ, ஒப்புடைய மாதரோ உன் பொருளும் நீ, ஒப்புடைய மாதரோ உன் பொருளும்
எங்கேயும் வாங்கினாதான் ஆச்சரியம்.
வேற எப்படி ஐயா?
நீ, துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ,
பொண்ணா பையனா? வேற பொண்ணா பொண்ணு
பொண்ணு
துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ, இப்பொன்னும் நீ
புள்ள கிடையாது நமக்கு.
அப்படியா?
இம்மணியும் நீ இம்முத்தும் நீயே,
எத்தனை? ஆ
பொன்னும் நீ மணியும் நீ முத்தும் நீயே, இறைவன் நீ ஏறுந்த செல்வன் நீயே, இறைவன் நீ ஏறுந்த செல்வன் நீயே.
ஆ.
ஒரு மா ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு மாற்றி மாற்றி தான் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் ரொம்ப.
కళ్ళకి కొంచెం మందులు తే, కళ్ళు మంటలు పడతాయా. కాళ్ళ దెబ్బలు కళ్ళ దెబ్బలు చదివించిన బాగా బతుకున్నాక అన్నయ్య అన్నయ్య అని పెడితే వస్తాడా? ఎక్కడో ఇరుక్కుపోతే మనం తిరుపతిలో పిలిపించాలి నీ తమ్ముళ్ళు అన్నాను, లేకపోతే వదిన రమ్మన్న చిలకిచ్చింది మనకు.
சிவாய நம. சிவாய நம.
వద్దు రామాయణ మనం ఎండ రానియకుండా ఎట్టా మరి ఇటుగా మా అన్నయ్య వెళ్తూ వస్తావా మళ్ళీ సినిమా చూపిస్తాడు. ఇది పెళ్ళైన కాడి నుంచి మనక అది లేదా మనక
வருமா கிடைக்கும்
ఎందుకు చేస్తున్నాం రాండిగా
பேசுவாங்க తెలియక
బాధ పారేస్తాం ఎడంగా కూర్చోపోతే ఆడ అనేది.
தெளிவாக இருக்கிற வில்லேஜ்
உன்னால் மேனியனே துதி தோலை
அது தெலுங்கா கர்நாடகானே தெரியல, தெலுங்கா கர்நாடகானே தெரியல.
ஐயா
கசைத்து
தெலுங்கு தாங்க.
தெலுங்கு எனக்கு புரியுமா?
மின்னால் சென்றடைந்தேன் மிளிர்
அப்படியா? ஆமாம், உங்களுக்கு புரியுமே
ஆ, தெலுங்கு
கொன்றை அணிந்தவனே, மன்னே
இல்லையா? ஆந்திராவில் தூய தெலுங்கு தான் வருவா.
தெலுங்கே இல்லை,
மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே,
கர்நாடகா தான் நினைக்கிறேன்.
ஆஹா
அன்னே உன்னையெல்லாம் நானே நினைத்தேன்.
அது கர்நாடகா தெலுங்கு கலந்து வரும், நம்ம கலந்துக்க முடியாது.
ஆ ஐயா ஆஹா
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் விண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்தேல் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே.
தெலுங்கு தான் பார்ப்போம்.
சிவாய ஐயா.
சிவாய நம.
ஐயா சிவாய நம.
சிவாய நம.
முருகர் வேல் என்ன வேல் ப்ரோக்ராம் ஒன்று நல்லா இருந்துச்சு பாட்டு, அருமையாக இருந்து கேட்டேன். வேல் வேலை நடத்தினாங்களே
ஆமாங்கய்யா.
ஜெகன்
ஆ, அங்கே இது வரல. ஆ ஆ ஆமாங்க.
இந்து முன்னணி, நல்லா இருந்து உங்களுக்கு பாட்டு. மைக்கில் அருமையாக பாடினீங்க முருகர் பாட்டு. அனுப்பிச்சாங்க, காப்பிரைட்ஸ் போட்டு அனுப்பிச்சாங்க. எடுத்துட்டேன், பார்த்துட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு பாட்டு கேட்டு எடுத்துட்டேன்.
அம்மா அம்மா
அவங்க காப்பிரைட்ஸ் போட்டுக்கிறாங்க, யாரும் போடக்கூடாது.
அம்மா ஆர்த்தி சரிம்மா.
ஆஹா, அப்படியா?
ஆர்த்தி அப்போ
நிறைய ரகசியம் இருக்குது.
என்ன பாட போறீங்கன்னு கேட்டாங்க. திருப்புகழ் தாங்கய்யா, முருகர் திருப்புகழ்.
அதுதான் நல்லா இருக்குது, அருமையாக இருந்தது, தெளிவாக இருந்தது பாட்டு.
இப்போ சேர்த்து போதும் சொல்லுவாங்கல்ல. அம்மா ஒரே செகண்ட் ஆர்த்தி சரிங்க
அதை இருங்க, அதை முடிச்சுட்டு திருப்புகழ் ஒரு ஒரு நிமிஷம் அருமையாக பாடணும். நான் எடுத்து போடுறேன். அவங்களுக்கு காப்பிரைட்ஸ் போட்டு யாரும் போடக்கூடாதுன்னு அனுப்பிச்சுக்கிறாங்க. நம்ம ஐயா எப்போனாலும் பதிவு பண்ணிக்கலாம்னு நினச்சிக்கினேன், எடுத்துட்டேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதுக்கு தப்பு இல்லை.
இதை நம்ம குழந்தைங்க இது போடுறான், உலக அளவில் ரீச்சு.
ஆமாம்,
ஆ
அது பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்கய்யா. இந்த இந்த பாடலை, முத்தனை முதல் ஜோதியே உந்தன் அப்பனை.
அது பாடுறாங்களா?
உங்க பேரே முத்தனை தாத்தா தான். நீங்க முதல்ல சொல்லி கொடுத்தீங்க. இந்த பாத்திரம் முத்தனை தாத்தான்னு கேட்டாரு.
இல்லைங்கய்யா, அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ ஓகே, அவங்க பாடுறாங்க ஐயா.
அது ரொம்ப திருவாசகத்திலேயே ரொம்ப சிறப்புக்குரிய,
ஜாயின் ஐயா. ஆ ஆ ஆ
திருவாசகத்திலே ரொம்ப சிறப்புக்குரிய.
சரி அம்மா, யாரும்மா?
கோட்டீஸ்வர சுவாமிகள் சிவாய் நம.
என்ன தாத்தா
சொல்லு சொல்லு பார்க்கலாம். இல்லை இல்லை, பாடு பார்க்கலாம்.
ஆராதனை பண்ணுங்க.
பாடுறாங்கம்மா.
வீடியோ ஓடிங்க,
பாடு.
லைவு வீடியோ ஓடிங்க.
அவ்வளோ வேகம் வேணாம், அவ்வளோ வேகம் வேணாம். என்னத்துக்கு அவ்வளோ வேகம்? இன்னும் நிறுத்தி, இன்னும் நிறுத்திய, இன்னும் நிறுத்திய. சொல்லு பார்க்கலாம்.
பாடு.